சங்கீதம் 139:23. தேவனே, என்னை ஆராய்ந்து அறிந்து கொள்ளும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்மில் ஒரு சிலர் மற்றவர்களை மிகச் சரியாகவும் தெளிவாகவும் அறிந்து கொள்வார்கள். அதே போல மற்றவர்களை குறித்த கணிப்புகளும் கணக்கீடுகளும் கூட அவர்களால் மிகச் சரியாக கணிக்க முடியும். அதே சமயம் தங்களை குறித்த கணிப்புகளிலும் புரிதலிலும் பல நேரங்களில் தவறிவிடுவார்கள். தங்களுக்கான முடிவெடுப்பதில் தோல்வி அடைவார்கள். ஏனென்றால் மற்றவர்களின் குறை நிறைகளை எல்லாம் உள்ளபடியே பார்த்து அறிந்து கொள்ள முடிந்த அவர்களால் தங்களுடைய தவறுகளை பார்க்கும்போது அப்படியே ஏற்றுக்கொள்ள முடியாமல் அவற்றை நியாயப்படுத்த பார்ப்பார்கள். அதனால் சுயமாக முடிவெடுப்பதிலும் புரிந்து கொள்வதிலும் தோல்வி அடைவார்கள். நீதிமொழிகளை எழுதிய சாலமோன் ராஜா மனிதர்களை குறித்தும் இந்த உலக வாழ்க்கையை குறித்தும் எழுதிய காரியங்கள் அனைத்தும் சரி. ஆனால் தன்னை குறித்து சரியாக அறிந்திருக்கவில்லை. அதனால் தேவன் அளவில்லா ஞானத்தை கொடுத்திருந்தும் தன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் தோல்வி அடைந்தார். எனவே இன்று நாமும் கூட முதலாவது நம்மை முழுமையாக அறிந்திருக்க வேண்டும். அதற்கு தேவனிடத்தில் என் இருதயத்தை ஆராய்ந்து அறியும் என்று ஒப்பு கொடுத்து ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் சீர்படுத்த வேண்டிய பகுதிகளை தேவன் வெளிப்படுத்துவார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.